199 இந்த மாதிரி ஜெல்லி பெல்லி சாரீஸ் எல்லாமே பல்காக நீங்கள் வந்து கட்டு கட்டாக வாங்கணும் அப்படின்னாலுமே தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மார்க்கெட்டில் 400 ரூபாய் 500 ரூபாய் மேலே சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மர்சி குபேரப்பட்டு நம்மளோட பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் வெறும் வெறும் 3 சாரி எத்தனை 999 கொடுத்துட்டு இருக்காங்க. லினன் காட்டன் பொறுத்த வரைக்கும் ஃப்ளாரல் டிசைன்ல இருக்கு, ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் இருக்கு, எப்படினாலும் தேவைப்பட்டாலும் அவைலபிள் இருக்கு. இந்த சாரி யாருனாலும் வேர் பண்ணலாங்க. அதாவது சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்குமே சூட்டபிளா இருக்கக்கூடியது. ஆல் டைம் ஃபேவரட்டான காதி காட்டன் சாரி இப்போ பார்த்துட்டு இருக்கோம். டசல்ஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து 600 அபோவ் சேல் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு வந்து 349 கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரி ரிச் லுக்கா இருக்கக்கூடிய காப்பர் ஃபாயில் பிரிண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், நீங்க ரீசெலர் பண்ணிட்டு இருக்கீங்க தாராளமா வாங்கிக்கலாம். டெலிவரி எல்லா இடத்துக்குமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரெயின்போ கலர்ஸ்ல அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காங்க. பிளாக்ல ஒரு அழகான காதி காட்டன் சாரி வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டரோட சேர்த்து ஃபுல் சரியில வேணுங்க, ஆனா எனக்கு வந்து வெயிட்லெஸ்ஸா வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சாரி நீங்க சூஸ் பண்ணலாங்க. சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஸ்பேசல் சாரி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கட் ஒர்க் பார்டர்ல ரொம்பவே அழகா இருக்கக்கூடியது. பல்லு பாட் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். பல்க் ஸ்டாக்ஸ் இங்க ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வைர ஊசி சாரி வச்சிருக்காங்க. ரீல்ஸ்ல ட்ரெண்ட் ஆகுது, வீடியோல ட்ரெண்ட் ஆகுது, எங்க பார்த்தாலும் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸ்பேசல் சாரி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 699 ரேஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. சால்சல் சாரிலே நிறைய நியூ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூ அரைவல்ஸ் வந்துருச்சுங்க. Hello just Modern family members எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நம்ம இளம்பிள்ளை வந்திருக்கோங்க. ஸோ சேலம் இளம்பிள்ளையில இன்னைக்கு நம்ம ஒரு புடவை சாம்ராஜ்யத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்கன்னு கேட்குறீங்களா? நம்மளோட ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் தாங்க. பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் எங்க இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நான் ரூட் சொல்லிடுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையிலேருந்து சின்னப்பப்பட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா இந்த சின்னப்பப்பட்டி ரோட்ல ஐயங்கார் பேக்கரி இருக்கு. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் டுவர்ட்ஸ் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அருணாச்சலம் சூப்பர் மார்க்கெட் இருக்கு. பக்கத்துலேயே வந்து கேபிஆர் டவர் இருக்கு. அந்த கேபிஆர் டவர்லேருந்து அப்படியே ஜஸ்ட் ஒட்டி இருக்கக்கூடிய லெஃப்ட் நீங்க திரும்பினீங்கன்னா இந்த பக்கம் பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸோட போர்டு இருக்கு. ஸோ இந்த சைட்லுமே பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸோட போர்டு இருக்கு. அப்படியே நம்மளோட ஷோரூம் வந்து பிளேஸே இருக்குங்க. சரி, நம்மளோட ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் ஏன் வரணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிறைய ஷோரூம்ஸ் இருக்கு, நிறைய பேர் மேனுஃபேக்சர் இருக்காங்க. நம்ம ஏன் இங்க வரணும் அப்படின்னா இங்க வந்து ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவான அப்படியே உற்பத்தி விலையிலே நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் ஒரு 199 சாரீஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து நீங்கள் கல்யாணம், உங்கள் வீட்டில் வந்து கல்யாண விசேஷம் நடக்குது, இல்லை நீங்கள் பல்காக வந்து கார்பரேட்டுக்காக கம்பெனிஸ்க்காக நீங்கள் வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் கேட்குறீங்க, இல்லைங்க நான் வீட்டிலேருந்தே வியாபாரம் பண்ண போகிறேன், ஒரு குறைஞ்சபட்ச இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நான் ஒரு ரீசெல்லிங் பண்ண போகிறேன் நீங்கள் ஆசைப்பட்டாலுமே, இல்லை ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ண ஆசைப்பட்டாலுமே, இல்லைங்க ஏன் தேவைக்குங்க ஒரு புடவை வாங்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியே நம்மளோட ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்றுமே கிடையாதுங்க.
நீங்க ஃபேமிலியா வரீங்க பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ள போய் உற்பத்தி விலையில என்ன மாதிரி வெரைட்டிஸ் கார் பார்க்கிங் வைஸ் உங்களுக்கு வந்து பெரிய ஏரியா இருக்குங்க. எவ்வளவு பேர் வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் தாராளமா வந்து குடும்பத்தோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உள்ள போய் நமக்கு வந்து என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன வெரைட்டிஸ் இருக்கு, என்ன காஸ்டிங் இருக்கு, நமக்கு என்ன ஐடியாஸ் கொடுக்க போறாங்கன்றத கம்ப்ளீட்டா உள்ள போய் பார்த்துலாம். வாங்க பார்க்கலாம். நம்மளோட ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸோட ஃபேக்டரி அவுட்லெட் வந்துட்டோங்க. ஹியூஜ் ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இளம்பிள்ளையில தறி வச்சு ரன் பண்ணி நமக்கு வந்து மேனுஃபேக்சரிங் பிரைஸே கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் 199 இந்த மாதிரி ஜெல்லி பெல்லி சாரீஸ் எல்லாமே பல்க் பல்கா நீங்க வந்து கட்டு கட்டா வாங்கணும் அப்படின்னாலுமே தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஹியூஜ் ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. Dark colour light colour combination just 199 மட்டுமே. உங்களுக்கு வந்து 50 rupees 100 rupees difference நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். பா அழகழகா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. இன்னும் நிறைய ரேஞ்சஸ் இருக்கு, ஒன்னா பார்த்துடலாம். காட்டன் சாரீஸ்னாலே வந்து பர்டிகுலர் டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப சூட்டபிள் பண்ணுவாங்க. பட் எல்லாருக்குமே சூட்டபிளா இருக்கக்கூடிய லினன் சாரீஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ லினன் காட்டன்ல நமக்கு எப்படி தேவைப்பட்டாலுமே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஃபிளாரல் டிசைன்ல நீங்க கேட்டாலுமே அவைலபிள் இருக்கு. இல்லை கியூட்டான விஷயம் என்னன்னா உங்களுக்கு பார்டர் வைஸ் ரெண்டு சைட்லுமே வந்து உங்களுக்கு சில்வர் பார்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பேட்டர்னா நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸோட சேர்த்து. இது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் காம்பினேஷன், இது ஒரு floral design. But linen cotton பொறுத்த வரைக்கும் ஃபிளாரல் டிசைன்ல இருக்கு, ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் இருக்கு, எப்படினாலும் தேவைப்பட்டாலும் அவைலபிள் இருக்கு. வித் பிளவுஸோட சேர்த்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே வந்து வந்து பார்டர் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 500 அபோவ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 299 கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ட்ரெடிஷனலா வேணும் அப்படி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா here comes the Chettinad cotton saree. இந்த சாரி யாருனாலும் வேர் பண்ணலாங்க. அதாவது சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்குமே சூட்டபிளா இருக்கக்கூடியது. நல்லா பெரிய பார்டர் வச்சு உங்களுக்கு வந்து செக்கர் டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. இல்ல வந்து சுங்கமோட சேர்த்தே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே நமக்கு ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 299 கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் நீங்க கேட்டீங்க அப்படின்னா லினன் காட்டனுக்கு வந்து கம்ப்ளீட்லி கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து அதே மாதிரி செட்டிநாட் காட்டன்ல கலர் ஆப்ஷன்ஸ். இதுல உங்களுக்கு வந்து நிறைய 2 டிசைன்ஸ் இருக்கு. சாம்பிளுக்காக தான் வச்சிருக்கோம். எத்தனை டிசைன்ஸ் கேட்டாலுமே உங்களுக்கு ஜஸ்ட் 299 வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய கொடி டிசைன்ல எல்ல பச்சை கலர்ல மர்சி குபேரப்பட்டு பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி இந்த டிசைன் வந்து இந்த கொடி டிசைன் அப்படியே புடவை ஃபுல்லா வர மாதிரி நம்ம பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. அது ரிச் காப்பர் சரியில பல்லு மட்டும் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பிளவுஸோட சேர்த்து. இதுல என்னன்னா ஏக்கர் கணக்குல கம்ப்ளீட்டா எக்கச்சக்கமான புடவைகளை வந்து இங்க வச்சிருக்காங்க. எவ்வளவு தேவைப்பட்டாலுமே உங்க வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கீங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க ஒரு டிசைன் பேஸ்ல எடுத்துக்கணும், இல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னொரு டிசைன் பேஸ்ல எடுத்துக்கணும், தாராளமா எடுத்துக்கலாம். ஒரே கலர் ஒரே டிசைன்ல உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் தேவைப்பட்டாலுமே அதுவுமே அவைலபிள் இருக்கு. பிரைஸ் கண்டிப்பா ஷாக்கிங்கா இருக்குங்க. என்னன்னா மார்க்கெட்ல 400 ரூபாய் 500 ரூபாய் மேல சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மர்சி குபேரப்பட்டு நம்மளோட பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் வெறும் வெறும் 3 சாரி எத்தனை 999 கொடுத்துட்டு இருக்காங்க. 2 சாரி வாங்க வேண்டிய இடத்துல நீங்க 3 சாரியாவே எடுத்துடலாம். இல்ல light colour combination, dark colour combinations என்ன டிசைன் கேட்டாலுமே, அதாவது ட்ரீ டிசைன்ல, ஃபிளாரல் டிசைன்ல, ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் எப்படி கேட்டாலுமே அவைலபிள் இருக்கு. 3 சாரீஸ் 999 மட்டுமே. ஆல் டைம் ஃபேவரட்டான காதி காட்டன் சாரி இப்ப பார்த்துட்டு இருக்கோம்.
சன்ஃப்ளவர் டிசைன்ல இந்த ஃபேப்ரிக்கை டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருக்கக்கூடிய லைட் வெயிட் தான். இதுல பியூட்டிஃபுல்லான விஷயம் டசல்ஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வைஸ் செம்ம ஷாக்கிங்கா இருக்கக்கூடியது. மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து 600 அபோவ் சேல் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு வந்து 349லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வரக்கூடிய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் மட்டும் பாருங்களேன். நல்லா உங்க பிரைட் கலர்ஸ்ல தேவைப்பட்டாலுமே, டார்க் கலர்ஸ்ல தேவைப்பட்டாலுமே, பேஸ்டல் கலர் காம்பினேஷன்ல தேவைப்பட்டாலுமே 349 சிங்கிள் பீஸ்னாலும் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, நீங்க தாராளமா இதை நீங்க வந்து ரீசேல் பண்றீங்க, வீட்ல இருந்தே நீங்க சேல்ஸ் பண்றீங்க, இல்ல கடை வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா 349க்கு வாங்கி ஒரு 500 ரூபாய்க்கு நீங்க சேல் பண்ணுங்க. ஒரு சாரிக்கு சாலிடா நமக்கு வந்து 150 ரூபாய் லாபம் நமக்கு கிடைக்குது. அப்படின்னா ஒரு 10 சாரி நீங்க சேல் பண்ணி பாருங்க, ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் லாபம் நமக்கு கிடைக்குது. எப்படி என்னால சொல்ல முடியுதுன்னா ஸ்டாக் வைஸ் பாருங்களேன், ஒரு கலர்ல எவ்வளோ குவான்டிட்டி வச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குவான்டிட்டி வைஸ் எவ்வளவு தேவைப்பட்டாலுமே பல்க் பர்ச்சேஸ் பண்ணி நீங்க சேல்ஸ் பண்ணலாங்க. ஒர்க் பிளவுஸ் கான்செப்ட்ல ஒரு ஃபேன்சி சாரி வந்து கேட்கறவங்களுக்காகவே நியூ அரைவல் வந்திருக்குங்க. இந்த சாரி ஃபுல்லாவுமே என்ன ஸ்பெஷல்னா சில்வர் ஸ்ட்ரைப்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர், அதாவது ஒயிட் பேஸ்ல இந்த சாரி எல்லாமே சூப்பரா இருக்கும். இன்னொரு கான்செப்ட் என்னன்னா ஒர்க் பிளவுஸ் சொல்லிட்டேன் இல்லையா, அந்த ஒர்க் பிளவுஸ் காமிக்கணும் இல்லையா, ஒர்க் பிளவுஸ்ல கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து டோன் சீக்வன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சூப்பர்பா இருக்கக்கூடியது கான்ட்ராஸ்டா வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே வந்து கம்ப்ளீட்லி உங்களுக்கு வந்து ஒரு டெய்லி வேர் கான்செப்டா இருக்கட்டும், இல்ல அவுட்டிங் போறீங்க, இல்ல டீச்சர்ஸ் இருக்கீங்க, ப்ரொஃபஷனல்ஸ்க்கு எல்லாமே சூட்டபிளா இருக்கக்கூடியது. இதுல என்ன பிரைசிங் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 399லேயே நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே நீங்க வந்து 500 600 டபுள் the profit நீங்க எடுக்கலாங்க. இந்த சாரி ரிச் லுக்கா இருக்கக்கூடிய காப்பர் ஃபாயில் பிரிண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம கிளாஸியா இருக்கும், லைட் வெயிட்டா இருக்கும், பிகி பார்டர்ல கான்செப்ட்ல டசல்ஸோட சேர்த்தே நமக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ட்ரெடிஷனல் அண்ட் ட்ரெண்டிங் கலந்தாப்புல வேணும்னா இந்த சாரி 399க்கே நீங்க வாங்கிக்கலாம். எப்பவுமே ஆல் டைம் ஃபேவரட்ல லினன் காட்டன்ல இன்னும் நிறைய பேட்டர்ன்ஸ் கேட்கறவங்களுக்கு நல்லா உங்களுக்கு வந்து லோட்டஸ் டிசைன்ல சாரி ஃபுல்லாமே அந்த லோட்டஸ் வந்து படர்ந்து இருக்கணும்னா இந்த சாரி உங்களுக்கு வந்து ரெண்டு சைட்லுமே கோல்டு ஜரி பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 399 மட்டும் தான். நான் சொன்னது எல்லாமே நீங்க வந்து தாராளமா 500 600 சேல் பண்ணலாங்க. வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே நீங்க நோட் பண்ணிக்கோங்க. டார்க் சார்ட் எல்லாமே கொடுத்துட்டாங்க, லைட் சார்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நீங்க சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், நீங்க ரீசெலர் பண்ணிட்டு இருக்கீங்க தாராளமா வாங்கிக்கலாம். டெலிவரி எல்லா இடத்துக்குமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்றதுக்கு இப்போ ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி தாராளமா ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லினன் காட்டன் காமிச்சிட்டீங்க, அதே போல காதி காட்டன் காமிச்சிட்டீங்க, மல்மல் காட்டன் விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா விட்டுடுவோமா நாங்க? அதுதான் வந்து மல்மல் காட்டன் சாரி இப்போ காமிச்சிட்டு இருக்கோம். இந்த சாரி உங்களுக்கு வந்து ரெயின்போ பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ரெயின்போ கலர்ஸ்ல அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காங்க. ஒயிட் கலர் பேஸ்ல சும்மா சொல்லவே கூடாதுங்க. இதை பார்த்தோன்னே கட்டணும்னு ஆசையா இருக்குங்க. என்ன மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்க. அதே போல வந்து மல்டி கலர் உங்களுக்கு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர்வா இருக்கக்கூடியது. கலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பிளாக் லவர்ஸ் என்ன போலவே உங்களுக்கு வந்து பிளாக் கலர் காம்பினேஷன்ல, மெரூன் கலர், லைட் கலர் அப்படின்னா பேஸ்டல் கிரீன் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன கலர் காம்பினேஷன் கேட்டாலுமே இப்போ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இப்போ டிஸ்பிளே இருக்க WhatsApp நம்ம கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது காஸ்டிங் கேட்டீங்கன்னா என்னவா இருக்கும்? கண்டிப்பா நீங்க எல்லாருமே கெஸ் பண்ணிருப்பீங்க.
ஆஹா 600 700 ஏன் 800 கூட இருக்கும், ஏன்னா மல்மல் காட்டன் இல்லையா அப்படின்னு மாதிரி யோசிச்சிருப்பீங்க. அதுதான் கிடையாது. நம்மளோட ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல வெறும் வெறும் 449 ருபீஸ், அதாவது 450 ரேஞ்சஸ்ல இதெல்லாமே கவர் பண்ணிட்டு இருக்காங்க. கலர்ஸ் ஆப்ஷன் சேர்த்து ஒண்ணுமே கிடையாது. டைம் வேஸ்ட் பண்ணி டக்குன்னு வாங்கிக்கோங்க. ரீசெலரா இருக்கக்கூடிய உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ரீ பாக்யலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் தாங்க. காரணம் என்னன்னா இவங்களோட யூனிக் பேட்டர்ன்ஸ், யூனிக் டிசைன்ஸ் எல்லாமே இங்க நிறையவே அவைலபிள் இருக்கு. மார்க்கெட்ல ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடியது ஒண்ணுமே இல்லைங்க. இந்த சாரி எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல அப்படியே வச்சு 1499 அப்படின்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியே வந்து டபுள் ட்ரிபிள் ப்ராஃபிட் வந்து அங்க எடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு அங்க அப்படியே ஹோல்சேல் பிரைஸே கொடுத்துட்டு இருக்காங்க. சில பேர் வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன்ல வந்து காட்டன் சாரீஸ் கேக்குறீங்கன்னா காதி காட்டன்லேயே வந்து இந்த மாதிரி நிறைய விதமான எம்ப்ராய்டரி பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பேட்டர்ன்ஸ் அப்படியே எடுத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஒரு ஃபிளாரல் டிசைன் ஒரு எக்ஸாம்பிளுக்காக பிளாக் லவர்ஸ் அகைன் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாக்ல ஒரு அழகான காதி காட்டன் சாரி வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டரோட சேர்த்து. இல்ல கலர் காம்பினேஷன் கேட்டீங்கன்னா நிறையவே அவைலபிள் இருக்கு. பிரைஸ் ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 449லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி நீங்க டபுள் ட்ரிபிள் ப்ராஃபிட் எடுத்துடலாங்க. இது மட்டும் கிடையாது, ட்ரெடிஷனல் கான்செப்ட்ல கேட்கறவங்களுக்காகவே வந்து தங்க வேட்டை சாரியே கொடுத்துட்டு இருக்காங்க. தங்க வேட்டை சாரி செம்ம வெயிட்லெஸ்ஸாவும் செம்ம சாஃப்டாவும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிகி பார்டர் சாரி உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா ஃபங்க்ஷன்ஸ்க்கு தேவைப்பட்டாலுமே இல்ல கிஃப்டிங் பர்பஸ், ஒரு கல்யாண வீட்டுல வந்து கிஃப்ட்டுக்கு நீங்க தாம்பூல தட்டுல வச்சு கொடுக்கணும்னா இந்த சாரி நீங்க கண்டிப்பா சூஸ் பண்ணலாம். இதுவுமே 449 450 ரேஞ்சஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப காதி காட்டன் அண்ட் தங்க வேட்டைக்கான கலர் காம்பினேஷன்ஸ் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். டார்க் கலர், லைட் கலர், எந்த கலர் காம்பினேஷன் கேட்டாலுமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா காதி காட்டன்ல 22 கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு அவைலபிள் இருக்கு ஜஸ்ட் 449 ரேஞ்சஸ்ல. அதே போல தங்க வேட்டையிலுமே நமக்கு நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. எப்படி தட்டாலுமே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா இது காப்பரில் 45 பீஸ், சில்வரில் 50 பீஸ், டோட்டல் 95 பீஸ்ண்ணா. அக்கா பார்த்துக்கோங்கக்கா, பேக் பண்ணுறேன் சரிங்களா?
ஆர்த்தி, என்ன இது வீடியோ ஷூட் பண்ண வேண்டிய இடத்துல வந்து 45 பீஸ் 50 பீஸ்ன்னு வியாபாரம் பண்ணுறவங்க மாதிரி பல்க் பல்காக வாங்கிட்டு இருக்கேன்.
அட ராமா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம்?
என் கூட வாங்க.
ஓகே.
இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே கிலோமீட்டர் கணக்குல கிட்டத்தட்ட 10,000 பீஸ்க்கு மேல இருக்கு.
ஆ ஆ
நமக்கு குபேரப்பட்டு வெறும் வெறும் 499 மட்டுமே. காரணம் என்னன்னா வெளியில உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ் மேல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பாதிக்கு பாதி விலை ஹோல்சேல் பிரைஸே வாங்கிடலாம். கல்யாண விஷயம் வந்துருச்சுல்ல, நம்ம வாங்க வேணாமா?
ஆமாம் ஆமாம்மா.
ஸோ என்ன போலவே உங்க வீட்லயே கல்யாண விசேஷம் வருது, இல்ல ஹோல்சேல வாங்கணும், வியாபாரம் பண்ணணும், ரீசெல்லிங் பண்ணணும் அப்படின்னா இந்த பக்கம் ஃபுல்லா சில்வர் பார்டர் கான்செப்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க, சில்வர் ஜரி கான்செப்ட்ல. இந்த பக்கம் ஃபுல்லா காப்பர் ஜரி கான்செப்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பேஸ்டல் கலர் கேட்டாலும், டார்க் கலர் கேட்டாலும், லைட் கலர் கேட்டாலும் எதை வாங்குறது எதை விடுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. எங்க வீட்டுக்கு கல்யாண விசேஷன்றதுனால தாம்பூல தட்டுல வச்சு கொடுக்கணுன்ற காரணத்துக்காகவே நான் வந்து ஒரு 95 பீஸ் வாங்கிட்டேங்க. ஸோ நீங்களும் வாங்கணும்னு சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இது போல உங்களுக்கு வந்து காப்பர் ஜரியில தேவைப்பட்டா ஒண்ணுமே இல்லைங்க. இந்த சாரி உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷன் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன் பாருங்க. இவன் காப்பர் சரியில அழகான உங்களுக்கு வந்து சாரி கொடுத்துட்டு இருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக பாட்டில் கிரீன் கலர்லையும் அதே போல பாடி ஃபுல்லுமே குங்கும கலர் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு கலர் காம்பினேஷன், எனக்கு பிடிச்சத நான் செலக்ட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பக்கம் பாருங்க, உங்களுக்கு வந்து சில்வர் சரி கான்செப்ட்ல இன்னொரு சாரி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பேபி பிங்க் கலர்ல அப்படியே கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து பர்பிள் கலர் காம்பினேஷன் நல்லா உங்களுக்கு வந்து ஜரி டைம் சில்வர் ஜரிலையும் அதே போல உங்களுக்கு வந்து சென்டர் பல பேபி கலர்ல அப்பா பேபி பிங்க்ல சான்ஸே இல்லை. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே சொல்லுங்க இன்ஸ்டாகிராம்ல கண்டிப்பா நான் சொல்றேன். ஏன் இன்ஸ்டாகிராம் சொல்றேன்னா நிறைய நம்மளே வந்து இன்ஸ்டாகிராம்ல வாங்கினா சூப்பரா இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்போம். உண்மையிலேயே இன்ஸ்டாகிராம்ல எப்படி சேல் பண்றாங்கன்னா இது மாதிரி ஹோல்சேல் கிட்ட இருந்து வாங்கி தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இது வந்து 499 மட்டுமே. ஆனா அங்க வந்து 1499, 1599 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கி நீங்களும் அதே போல சேல் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, ஹேண்ட் ஸ்டாக்ஸ் வாங்கி நீங்க சேல் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்லங்க நான் வந்து ஒரு கடை வச்சிருக்கேன் மொத்தமா இந்த 10,000 பீஸ் எனக்கே கொடுத்துருங்கன்னு கேட்டாலுமே கொடுக்க தயாரா இருக்காங்க. அவ்வளோ ஹியூஜ் ஸ்டாக்ஸ் வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். இந்த வாரத்துக்கான கலெக்ஷன்ஸ் பொங்கல் ஆஃபர், நமக்கு நியூ இயர் பொங்கல் ஆஃபரா இது கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியும் கிராப் பண்ணிக்கோங்க. இந்த சாரி எக்ஸ்க்ளூசிவான சாரி தான் சொல்ல முடியும். காரணம் என்ன, என்னோட ஃபேவரட் சாரி. அதாவது லாஸ்ட் டே இந்த சாரி செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடியது. இந்த சாரி வந்து டோலா சில்க்ல உங்களுக்கு வந்து கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு சொல்லிட்டு நாங்களே பாக்கியலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே கான்செப்ட்ல உங்களுக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல பல்லு பாட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷன்ல கொடுத்து பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பிளாக் கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பார்டர் சேர்த்து. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 549ல இவ்வளோ அழகான சாரி, வெயிட்லெஸ்ஸா இருக்கும். யாரா இருந்தாலும் வேர் பண்ணலாங்க. வெளியே போகணும்னு நினைக்கிறவங்க, டீச்சர்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் வேர் பண்ணலாம். அவ்வளோ எக்ஸ்க்ளூசிவான சாரி தான். இது தனியா நான் காமிக்கணும்னுக்காகவே இது ஓப்பன் பண்ணேன். நெக்ஸ்ட் இந்த சாரி வந்து பாருங்க, ட்ரெடிஷ்னலுக்காகவே வந்து உங்களுக்கு கோழிக்கோட் சாஃப்ட் சில்க்ல நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே காப்பர் சரியில உங்களுக்கு வந்து பல்லு பார்ட் நல்லா ஹெவி டிசைன்ல ஹெவி சரியில நல்லா ஃபுல் சரியில வேணுங்க. ஆனா எனக்கு வந்து வெயிட்லெஸ்ஸா வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சாரி நீங்க சூஸ் பண்ணலாங்க. இல்ல ஸ்பெஷல்னா உங்களுக்கு வந்து பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டரோட சேர்த்தே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன். இதுலயுமே நிறைய சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஆலப்புழா காட்டன் சாரி. இந்த சாரி நீங்க வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். என்னன்னா இதுல உங்களுக்கு வந்து மல்டிபிள் சாரி காம்பினேஷன்ல கலர் பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு கிளி பச்சை கலர் கேட்டாலுமே எந்த கலர் காம்பினேஷன் கேட்டாலும் வித் பார்டர் சேர்த்தே நமக்கு வந்து அவைலபிள் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து 549 ரேஞ்சஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரி ஜான்சி ராணி சாரி தான் சொல்ல முடியும். என்னன்னா மயில் கழுத்தோட கலர்ல உங்களுக்கு வந்து காப்பர் சரியில கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே தொட்டு பார்த்தா வழ வழ வழன்னு அப்படியே நெய் மாதிரி உருகுதுங்க அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். இந்த சாரி அவ்வளோ சூப்பரா இருக்கக்கூடியது. ஜஸ்ட் 549 ரேஞ்சஸ் தான். வெள்ளி மலரே வெள்ளி மலரே, ஏன்னா வெள்ளி மலர் சாரி தான் நம்ம சொல்ல முடியும். அவ்வளோ அழகான ஒரு சாரி. சில்வர் சாரி அப்படியே வந்து உருக்கி ஊத்திருக்காங்க தான் சொல்ல முடியுங்க. பிக்கி பார்டர் சாரி தான். ரெண்டு சைடுமே பார்டர் அவைலபிள் இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷன் ஒரு பிளவுஸோட சேர்த்து பல்லு பாட்டுது பிளவுஸோட சேர்த்தே நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே 549 ரேஞ்சஸ் தாங்க. நெக்ஸ்ட் நம்ம சாரி பார்க்க டோலா சில்க் நான் காமிச்சல பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல கலர் காம்பினேஷன் கேட்கறவங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே நிறைய அவைலபிள் இருக்கு. இதெல்லாமே நான் சீரியஸா சொல்றேன், மற்ற இடத்துல வந்து டபுள் ப்ராஃபிட் ட்ரிபிள் ப்ராஃபிட் கேரண்டியா வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனால் நமக்கு வந்து 549 ரேஞ்சஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. லைட் வெயிட், என்ன நீங்கள் வந்து கசக்கி புழிஞ்சாலும் ஒன்றுமே ஆகாது. அதில் வரக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து கோழிக்கோடு சாஃப்ட் சில்க்ல கலர் காம்பினேஷன்ஸ், அதே போல் ஆழப்புல காட்டன்ல, வெள்ளி மலர் சாரியில், ஜான்சி ராணி சாரியில், டோலா சில்க் சாரியில், இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 549 ரேஞ்சஸ். அப்படியே நீங்கள் வந்து சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம். ஃபிளெக்சிபிளாக இங்கே எல்லாமே வந்து கம்ஃபர்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. வேர்ல்டு வைட் ஷிப்பிங்குமே அவைலபிள் இருக்கு. ஸ்டோன் ஒர்க்ல ஃபேன்சி சாரி கேட்குறீங்கன்னா இந்த சாரி சூப்பராக இருக்கும். என்னன்னா இந்த சாரி ஃபுல்லாவுமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு சாரியோட பாடி பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செக்கப் மாடலாக அதுவே தெரியாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஷைனிங்காகவே இருக்கு. இந்த பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் பார்டர்ல வச்சு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க ஒரு பிளவுஸோட சேர்த்து. ஸோ இல்லை கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கேட்குறீங்கன்னா பேஸ்டல் கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. எவ்வளோ கலர்ஸ் தேவைப்பட்டாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட் கேட்குறவங்களுக்கு ஸ்பெஷல் டமாக்காவா நமக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல 549லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஸ்பேசல் சாரி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் நம்ம பார்த்துருந்தாலுமே இது வந்து கிரேடியன்ட் காப்பர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒர்க் பிளவுஸ் கான்செப்ட் தான் இதுவுமே. கட் ஒர்க் பார்டர்ல ரொம்பவே அழகா இருக்கக்கூடியது. பல்லு பார்ட் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் நிறைய இருக்கு. ஒர்க் பிளவுஸ் கான்செப்ட்ல பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. அதுலயுமே வந்து உங்களுக்கு டிசைன் வந்துடும். இல்ல கலர் காம்பினேஷன் எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கிரேடியன்ட் காப்பர்ல உங்களுக்கு வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. எதனால நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Price wise just and just 549லேயே நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெளி மார்க்கெட்ல ஸ்பேஸ் சில்க்னாலே கண்டிப்பா 1000 அபோவ் இருக்கக்கூடியது நமக்கு வந்து பாதிக்கு பாதி விலையே கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கக்கூடிய லக்ஸுரி மீனா எம்போ சாரியில உங்களுக்கு வந்து பல்லு பார்ட் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க வித் தசஸோட சேர்த்து. காப்பர் சாரியில சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எலிஃபென்ட் கிரே கலர் காம்பினேஷன்ல இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் நிறையவே அவைலபிள் இருக்கு. இந்த சாரி உங்களுக்கு வந்து பபிள் டிசைன் லைட் வெயிட்டாவும் இருக்கும். அதே போல பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பிளவுஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே நீங்க நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பேஸ்டல் கலர், டார்க் கலர் காம்பினேஷன்ஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைஸ் வைஸ் நமக்கு ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 549 ரேஞ்சஸ்லேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல் பிரைஸ் அப்படியே டபுள் ட்ரிபிள் ப்ராஃபிட் எடுக்கலாம். டிஷ்யூ சாரில டிஜிட்டல் பிரிண்ட் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா யாருமே வேணாம்னு சொல்ல முடியாது. இதுதான் வந்து tissue saree with digital print. Completely உங்களுக்கு வந்து டியூவல் டோன், அதாவது கிரேடியன்ட் டோன்ன்றது கூட சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்டர் நல்லா மைல்டா சின்னதாக கோல்டு பார்டர்ல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபிளாரல் டிசைன்ல பல்லு பாட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து செம்ம அழகாவும் டசல்ஸோட சேர்த்தே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கலர் காம்பினேஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் பேஸ்டல் கலர் காம்பினேஷன்ல கிரேல, ஒயிட்ல, அதே போல பிஸ்கட் கலர்ல, இல்ல உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒரு சாம்பிளுக்காக மட்டும் தான் சில கலர் காம்பினேஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். பிரைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா 549ல இந்த டிஜிட்டல் பிரிண்ட் டிஷ்யூ சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்ல நம்ம பிரீமியம் ரேஞ்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். கட் ஒர்க் பார்டர்ல இந்த சாரி ஃபுல்லாமே silver stripes and stone stripes எல்லாமே வச்சு லைலாக் கலர்ல பார்த்துட்டு இருக்கோம். ரேஞ்சஸ் ஜஸ்ட் 599 மட்டுமே. இதுல ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்ல உங்களுக்கு எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்கு. அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரையாங்கிள் ஷேப்ல தேவைப்பட்டாலுமே, அப்படியே உங்களுக்கு வந்து ஸ்டார்ஸை தெளிச்சு விட்ட மாதிரி டிசைன்ஸ் தேவைப்பட்ட டார்க் கலர் காம்பினேஷன்ல 599 மட்டுமே. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து காப்பர் ஸ்டோன்ஸ் தேவைப்படுது, ஸ்டோன் டு டோன் பேர்ல்ஸ் வச்ச மாதிரி தேவைப்பட்டாலுமே இந்த சாரி வெறும் 599 மட்டுமே டார்க் கலர் காம்பினேஷன்ல. ரயத்தாரா பட்டுல ட்ரெடிஷனல் கான்செப்ட்ல உங்களுக்கு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக செக்கர் ஒர்க் மாடலில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதான் பல்லு பார்ட். கம்ப்ளீட் ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வச்சு 599 ரேஞ்சஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மகேஸ்வரி காட்டன்ல சிம்பிளா ஒரு சாரி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். பட் உங்களுக்கு வந்து மகேஸ்வரி காட்டன்ல எக்கச்சக்கமான patterns and colour combinations available இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு காலம் ஃபுல்லாக ஒதுக்கி வச்சிருக்காங்க மகேஸ்வரி காட்டனுக்காகவே. சூப்பர் ஸ்டார் கலம்காரியில டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. இது எல்லாமே இப்போ வந்துருக்கூடிய நியூ அரைவல்ஸ் 599 மட்டுமே. ஸோ நெகமம் காட்டன், அதாவது மகேஸ்வரி காட்டன் தானே, நெகமம் காட்டன்லயும் உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கான டிசைன்ஸ் எல்லாமே நிறைய அள்ளி தெளிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸ் கான்செப்ட்ல உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பர்பிள் கலர் ஷேட்ல கோல்டு பேஸ்ல இருக்கக்கூடிய ஒர்க் ப்ளவுஸ் கான்செப்ட் எடுத்தாலும் ஓகே. இல்லைங்க எனக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன்ல தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் பிளவுஸ்ல இந்த சாரி கூடவே நீங்க வேர் பண்ணலாம். அந்த மாதிரி சாரீஸும் நீங்க வந்து வேர் பண்ணிக்கலாம். காப்பர் கான்செப்ட்ல உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்ல இல்ல கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஃபியூ சாம்பிள்ஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரையாங்கிள் டிசைன்ல அதே போல கட் ஒர்க் பார்டர்ல எது எப்படி எடுத்தாலுமே இது நம்ம பார்க்கறது எல்லாமே ஜஸ்ட் ஃபிளாட் 599 மட்டும் தான். வேர்ல்ட் வைட் ஷிப்பிங் இருக்கு. அப்படியே நீங்க வந்து 1000 ருபீஸ்க்கு மேலேயே சேல் பண்ணலாங்க. வைர ஊசி சாரியில நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்டர்ன் எல்லா இடத்துலையும் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. இந்த சாரி உங்களுக்கு யூனிஃபார்மாக நீங்க பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கல்யாணத்துக்கு ஒரே மாதிரி வேர் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு கார்பரேட் கம்பெனியில் உங்களுக்கு எம்ப்ளாயிஸ் கொடுக்கணும்னாலும் சரி, இல்லை டீச்சர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி வேர் பண்ணாலும் சரி, எந்த நீடாக இருந்தாலுமே பல்க் ஸ்டாக்ஸ் இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி சாரி வச்சிருக்காங்க. கலர் காம்பினேஷன் எடுத்தீங்கன்னா லைட் கலர், பேஸ்டல் கலர், அதே போல் டார்க் கலர் காம்பினேஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா இப்படி வேர் பண்ணால் நமக்கு எவ்வளோ நச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா. ஃபுல்லாக ஜரி அப்படியே வந்து உருகி ஊத்துனா மாதிரி உங்களுக்கு வந்து செம்ம ஹெவியாகவும் செம்ம ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கக்கூடியது. ஆனால் நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏத்தாப்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ் ஜஸ்ட் 699 ரேஞ்சஸ்ல. பல்லு பாட் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட பல்லு பாட் நல்லா கிராண்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல பிளவுஸ் சேர்த்தே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தாராளமாக நீங்க சேல் பண்ணணும் சேல் பண்ணிக்கலாம், சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாங்க. நம்மளோட Sri Bhagyalakshmi textiles just 699 வைர ஊசி சாரி. ரீல்ஸ்ல ட்ரெண்ட் ஆகுது, வீடியோல ட்ரெண்ட் ஆகுது, எங்க பார்த்தாலும் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கோம். ஸ்பேசல் சாரி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கட் ஒர்க் பார்டர்ல நல்லா ஸ்டோன் வச்சு இந்த ஸ்பேசல் சாரி எல்லாமே யாருமே வேணாம் சொல்லவே முடியாது. நமக்கு ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 699 ரேஞ்ச்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. பேல் சில்க்லேயே உங்களுக்கு வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சிருக்கிற மாதிரி உங்களுக்கு சாரி வேணும்னா இதுவுமே கட் ஒர்க் பார்டர் கான்செப்ட்ல உங்களுக்கு வந்து டார்க் கலர் காம்பினேஷன்ல பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு பிளவுஸோட சேர்த்தே தான் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. காப்பர் கலர் காம்பினேஷன்லேயே உங்களுக்கு ஸ்பேசல் சாரி இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது காப்பர் கலர் ஸ்டோன்ஸ்ல, ஒயிட் ஸ்டோன்ஸ்ல, கோல்ட் ஸ்டோன்ஸ்ல எப்படி தேவைப்பட்டாலுமே வித் உங்க பிளவுஸோட சேர்த்தே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு கலர் காம்பினேஷன். உங்களுக்கு ஒர்க் பிளவுஸ் கான்செப்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் தேவைப்பட்டாலும் இது எல்லாமே 699 ரேஞ்சஸ் தான். ஸ்பேசல் சாரீஸ்ல உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸ்ல தேவைப்பட்டாலுமே, ஸ்பேசல்க்குலேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸ் கான்செப்ட்ல தேவைப்பட்டாலுமே 699 699 699 தான். அப்படியே நீங்க டபுள் ட்ரிபிள் ப்ராஃபிட் நீங்க எடுக்கலாம். 1000 ருபீஸ் மேல மார்க்கெட்ல சேல் பண்ணிட்டு இருக்கிற ஸ்பெஷல் சாரி நமக்கு வந்து இங்க 699 ருபீஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, ட்ரெடிஷனலா வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். கல்யாணி காட்டன் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டியூவல் டோன், அதாவது டியூவல் டோன் கான்ட்ராஸ்ட் பேஸில் தேவைப்பட்ட அந்த மாதிரி சிம்பிளாக புட்டா டிசைன்ஸில் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. பல்லு பாட்டு இந்த மாதிரி வந்துடும். அதே போல் பிளவுஸ் வந்து பிளைனாக பார்டரோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. பாடி ஆஃப் the sorry ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே 699 ரேஞ்சஸ் தான். கல்யாணி காட்டன். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி வேர்ல்ட் வைட் ஷிப்பிங். நான் திரும்பவும் சொல்றேன், பிசினஸ் பண்ணாலும் சரி, சிங்கிள் பீஸ் வாங்கினாலும் சரி, தாராளமாக வாங்கிக்கலாம். சாஃப்ட் சில்க் சாரிலே நிறைய நியூ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூ அரைவல்ஸ் வந்துருச்சுங்க. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டன் டிசைன்ல உங்களுக்கு பல்லு பாட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து ரிச் லுக்ல கொடுத்துருக்காங்க. வித் பிளவுஸோட சேர்த்து பிளவுஸ் எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் பேஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. சாஃப்ட் சில்க் சாரிலே செகண்ட் பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க் எல்லாமே அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க. எப்படினாலுமே நீங்க பிடிச்ச மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட டிஷ்யூ சாமுத்திரிகா சாரி உங்களுக்கு அவ்வளோ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய 749ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மயில் பட்டுங்க. மயில் பட்டு நம்மளோட சிக்னேச்சர் ப்ராடக்ட் தான் சொல்ல முடியும். எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது. எவ்வளோ தேவைப்படுற ஹெவி ஸ்டாக்ஸ் வந்து பட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. பல்லு பாட்டு எல்லாமே கான்ட்ராஸ்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. பிளவுஸோட சேர்த்தே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. பிளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் பேசிஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நிறையவே அவைலபிள் இருக்கு. 749 தான். ஸோ காஞ்சிபுரம் சாஃப்ட் சில்க்ல நல்லா உங்களுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக தேவைப்படுது அப்படின்னாலுமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சிம்பிளாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். நல்லா மாம்பழம் கலர்ல தேவைப்பட்டா இந்த மாதிரி சாரீஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்களும் பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் பிளவுஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ரேஞ்சஸ்மே 749 தான். இப்போ நம்ம பார்த்த எல்லா விதமான சாஃப்ட் சில்க் சாரி, டிஷ்யூ சாமுத்ரிகா, மயில் பட்டு, அதே போல வந்து உங்களுக்கு காஞ்சிபுரம் சாஃப்ட் சில்க்ல வரக்கூடிய கலர் காம்பினேஷன் நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ சாம்பிளுக்காக சில வச்சிருக்கோம். இதுவுமே 749 ரேஞ்சஸ் மட்டுமே. பட்ஜெட்ல கல்யாணம் பண்ணணும்னா முகூர்த்தப்பட்டு இந்த பட்ஜெட்ல நம்ம சூஸ் பண்ணிக்கலாங்க. என்ன பட்ஜெட்னு கேக்குறீங்கன்னா எடுத்தோன்னே நான் சொல்ல போறேன். இது ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் நமக்கு வந்து 2800 ருபீஸே கொடுத்துட்டு இருக்காங்க. இருக்கக்கூடிய எல்லா விதமான கலர்ஸுமே வந்து இந்த ஒரு சாரியில நீங்க பார்க்க முடியுங்க. பிக்கி பார்டர்ல உங்களுக்கு கம்ப்ளீட்லி கிரீனரி ஷேட்ல கொடுத்து ஃபிளாரல் டிசைன்ல இருக்கக்கூடிய எல்லாமே கலர்ஸ் இருக்குங்க. இல்ல ஒன்று ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பல்லு பாட்டு வந்து கான்ட்ராஸ்டா பார்டர் டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்ளீட் சரியில உங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது, இல்ல கல்யாணம் நடக்க போகுது, முகூர்த்த பட்டு நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னா உங்க பட்ஜெட்ல இதை நீங்க சூஸ் பண்ணலாம். இல்ல வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே பாருங்களேன், சும்மா அட்டகாசமான கலர் காம்பினேஷன். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் டிசைன்ஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கொடி டிசைன்ஸ் இருக்கு. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய அதாவது கொக்கு டிசைன் வந்து வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ கொக்கு டிசைன் தேவைப்பட்டாலுமே நீங்க வந்து சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 2800 ருபீஸ் கொடுத்து ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். தாராளமாக உங்களோட ஃபங்க்ஷனுக்கு நீங்க வந்து செலிப்ரேட் பண்றதுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் தான் சொல்ல முடியும். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கான எல்லா விதமான டீடைல்ஸுமே இப்போ ஸ்க்ரீன்ல டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணிருக்கேன். WhatsApp நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க ஸ்பெஷலா என்ன ஒரு விஷயம் கொடுத்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி எல்லா விதமான லாங்குவேஜஸ், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து இப்போ நீங்க கம்யூனிகேட் பண்ணணும், எப்படி கம்யூனிகேட் பண்றது தெரியல, உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்றது எப்படின்னு தெரியல, உங்களுக்கு 6 லாங்குவேஜ் தெரியும். ஸோ கம்யூனிகேட் பண்ற ஆன்லைன் டீமுக்கு 6 லாங்குவேஜஸ், அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, அதே போல ஹிந்தி, இங்கிலீஷ். ஸோ இந்த 6 லாங்குவேஜ் தெரிஞ்சதுனால தாராளமாக எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே அதை நீங்கள் கம்யூனிகேட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care, thank you so much.